வணக்கம், இது உங்கள் Tamil Trends. ரிஷப் பந்த் மற்றும் ராயுடுவை உலகக்கோப்பை அணியில் தெரிவு செய்யாதது என் தேர்வுக்குழு தலைவர் விளக்கம். இன்னும் நீங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்ஸ்களுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. உலகக்கோப்பைக்காக அறிவிக்கப்பட்டுள்ள இந்திய அணியில் ரிஷப் பந்த் மற்றும் அம்பத்தி ராயுடுவை தெரிவு செய்யாதது ஏன் என தேர்வுக்குழு தலைவர் விளக்கம் அளித்துள்ளார். இங்கிலாந்தில் அடுத்த மாதம் முப்பதாம் தேதி உலகக்கோப்பை ஒருநாள் தொடர் தொடங்க உள்ளது. இதற்காக ஒவ்வொரு அணியும் தங்களது பதினைந்து பேர் கொண்ட வீரர்கள் பட்டியலை வெளியிட்டு வருகின்றன. இந்நிலையில் உலகக்கோப்பைக்கான இந்திய அணி விவரம் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அணியில் தமிழக வீரர்கள் தினேஷ் கார்த்திக், விஜய் சங்கர் உட்பட ஹர்திக் பாண்டியா, கேதார் ஜாதவ், கே எல் ராகுல் ஆகியோரும் இடம் பிடித்துள்ளனர். ஆனால் இளம் அதிரடி வீரரான ரிஷப் பந்த் மற்றும் துடுப்பாட்ட வீரர் அம்பத்தி ராயுடு இருவரும் தெரிவு செய்யப்படாதது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து தேர்வுக்குழு தலைவர் எம் எஸ் கே பிரசாத் விளக்கம் அளித்துள்ளார். அவர் கூறுகையில், தினேஷ் கார்த்திக்கின் விக்கெட் கீப்பிங் திறமையும் அவரை தெரிவு செய்ததற்கு காரணம். தோனிக்கு மாற்று வீரராகவே தினேஷ் கார்த்திக் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மேலும் சில சர்வதேச ஆட்டங்களில் கடைசி கட்டங்களில் அவர் அதிரடியாக விளையாடியதை பார்த்தோம். அதனால் தான் தினேஷ் கார்த்திக்கை தெரிவு செய்துள்ளோம். சாம்பியன்ஸ் டிராபிக்கு பிறகு நான்காம் நிலை வீரருக்கு பல வீரர்களை தெரிவு செய்தோம். தினேஷ் கார்த்திக், ஸ்ரேயாஸ் ஐயர், மணிஷ் பாண்டே, ராயுடுக்கு நிறைய வாய்ப்புகள் அளித்தோம். ஆனால் விஜய் சங்கர் மூன்று வகை திறமைகள் கொண்டவராக உள்ளார். அவரால் பேட்டிங் செய்ய முடியும். நல்ல சூழல் அமைந்தால் அவரால் சில ஓவர்கள் வீச முடியும். மேலும் அவர் நல்ல ஃபீல்டரும் கூட. விஜய் சங்கரை நான்காம் நிலை வீரராக பார்க்கிறோம் என தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்க நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் தமிழ் ட்ரெண்ட் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.